வாயாதி என்பது என்னது? வாய் முதலாகிய, சோத்திரம் முதலாகிய, அதாவது கண்மேந்திரியங்களும் ஞானேந்திரியங்களும், கண்மேந்திரியம் ஞானேந்திரியங்களும், வாயாதி சோத்திராதி புறத்து வாழ் கருவியாகும். ஓயாத மனாதி காயத்து உணரும் உட்கருவியாகும். ஆய்வார்கட்கு அராகமாதி அவற்றின் உட்கருவி என்பர். மாயாள் தன் வயிற்று இவற்றால் தொடக்குண்டு வாழும் ஆன்மா. பதவுரை பாருங்க. வாயாதி சோத்திராதி கண்மேந்திரியம் ஞானேந்திரியங்களாகிய இவ்விரு வகை இந்திரியங்களும், இவ்வகை இருவகை இந்திரியங்களும் புறத்து வாழ் கருவியாகும். ஒன்றினை விடையுக்கு விடையிலுற்று உணருவார்க்கு உடம்பின் புறத்தே தோன்றி விடையுக்கும் புறக்கருவியாம். அப்போ ஒரு கருவி ஒரு நேரத்தில் ஒன்றை தான் செய்யும், ஒன்றை மட்டும்தான் செய்யும். ஒரு கருவி ஒன்றை மட்டும்தான் செய்யும். என்னது? கண்ணுனா பார்க்க மட்டும்தான் செய்யும், வாயினா பேச மட்டும்தான் தெரியும், கருவாயினா சிற்றின்பத்துக்கு மட்டும்தான் பயன்படும், எருவாயினா மலஜலங்களை வெளியேற்றலாம். இப்படி ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பயன் இருக்குது, பர்பஸ், அதுக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்கு. அதை மட்டும்தான் அது செய்யும், அதை மட்டும்தான் செய்யும். அது வேற வேலையை செய்ய சொன்னா செய்யாது. மூக்க பாருன்னா பார்க்காது, கண்ணை பேசுன்னா பேசாது. அதனால இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கருவி வேண்டற்பாலதே. சரியா? அதுவும் ஒரு நேரத்தில் ஒரு வேலையை தான் செய்யும், ஒரே வேலையை தான் செய்யும். அது ஒரு நேரத்தில் ஒன்றை தான் செய்யும். சரி, இதை முடிச்சுட்டாவது அதை செய்ய அப்படின்னா கிட்டத்தட்ட கவர்மெண்ட் ஆஃபீஸர் மாதிரி. கவர்மெண்ட் ஆஃபீஸர்லாம் பார்த்துருக்கிறீங்களா? என்ன செய்வாங்க? என் வேலை இதுதாங்க, அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். ப்ரைவேட்டில் அப்படிலாம் இல்லை. என்ன செய்யணும்? ஓ, சொல்கிற வேலையை பாரியா, ஏன் நீ அக்கௌண்டன்ட்னா இந்த வேலையை செய்ய மாட்டியா அப்படின்னு கேட்டால் அவன் என்ன செய்வான்? எல்லா வேலையும் சும்மா தானே இருக்கிற, இந்த வேலையை பாருன்னா செய்வான். இவன் கவர்மெண்ட்டில் இருக்கிறவன் என்ன செய்வான்? என் வேலை அதெல்லாம் கிடையாது, எனக்கு என்ன போஸ்டிங் போட்டிருக்கிறீங்களோ அந்த வேலையை தான் நான் செய்வேன் அப்படிமா. அதனால் இதெல்லாம் என்னது? கவர்மெண்ட் ஆஃபீஸர் மாதிரி. ஞானேந்திரியம் கண்மேந்திரியம் எல்லாம் யாரு? கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆஃபீஸர் மாதிரி. அந்த வேலையை மட்டும்தான் செய்யும், வேற வேலையை செய்யாது. சரி, கவர்மெண்ட்னு சொன்னால் சத்தம் ஜாஸ்தியாக வருது. எனவே இவ்வகை இந்திரியங்களும் புறத்து வாழ் ஓயாத மனாதி என்னதுங்க? அழிவில்லாத ஒளிவில்லாத மனமுதலாகிய, மனமுதலாகியவை எப்படிப்பட்டது? ஓயாதது, சலனந்தரும்பர்.
இதுல உண்மை விளக்கத்துல சலனம் அப்படின்னு ஒரு இடத்துல நிக்காது, இங்கிருந்து அங்க ஓடும், அங்கிருந்து இங்க ஓடும், ஓடிக்கிட்டே இருக்கும். எனவே ஓயாத மனாதி, ஓயாத மனாதி காயத்து உணரும் உட்கருவியாகும். இது காயத்திற்கு உள்ள இருக்கிற கருவி, காயத்திற்கு உள்ள இருக்கிற கருவி. சரிங்களா? இப்போ இது எங்க இருக்கிறது? உடம்புக்கு உள்ள இருக்கிறது. இப்போ ஒரு கேள்வி கேட்டு பார்ப்போம். ஞானேந்திரியம்ல எங்க இருக்கு? வெளியே இருக்கா? வெளியே இருக்கா? உள்ள இருக்கா? வெளியில தான் இருக்குதா? ஆஹ் இப்ப இந்திரியம் என்பது கருவி. இந்த வெளியே கையினா இது இல்லை, இதற்குள்ள இருக்கிற ஆற்றல். கையின்னு என்னது? இந்த கை இல்லை, கையுக்குள்ள இருக்கிற ஆற்றல். கண்ணுனா கண்ணுக்குள்ள இருக்கிற ஆற்றல், செவினா செவிக்குள்ள இருக்கிற ஆற்றல். அப்ப உள்ள இருக்கிறது தானே அது. அதை எங்க புறத்துல இருக்குதுன்னு சொல்றீங்க அப்படின்னா அதை நோக்க இது புறத்துல இருக்கிறது. எதை நோக்க? உம் அந்த கரணங்களை நோக்க இது வெளியே இருக்குது, அவ்வளவுதானே ஒளி. இது வெளியே இருக்கிறது இல்லை. வெளியே இருக்கிறதெல்லாம் உடம்பு தான். இந்த உடம்பு தூள தேகம் தான் வெளியே இருக்கு. சரிங்களா? இதுக்குள்ள அந்த ஆற்றல்கள் அடங்கி நிற்கின்றன, அதுவே உள்ள இருப்பது தான். ஆனா அந்த கரணங்களை நோக்க இவை புறம். சரிங்களா? எனவே இது அதான் சொல்றாரு, காயத்து உணரும் உட்கருவியாகும். அவ்வவ் இந்திரியங்களால் தரப்பட்ட விடயத்தை உடம்பின் அகத்தே நின்று விடயிக்கும் உட்கருவியாகலாகும். அப்போ உடம்புக்குள்ள இருந்து அதை நுகரக்கூடியது மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் என்று சொல்லக்கூடிய நான்கும் உடம்பின் உள்ளே நின்று எது ஞானேந்திரியங்கள் முதலானவை பெற்று தருகிற விடயங்களை இது என்ன செய்யும்? அனுபவிக்கும். கண்ணு பார்த்து எதை கொடுக்கும்? கண்ணை பார்த்து எதை கொடுக்கும்? உருவத்தை கொடுக்கும். நாக்கு சுவையை கொடுக்கும். மூக்கு நாற்றத்தை கொடுக்கும். அதை ஆராய்ச்சி பண்ணுவது எது? இந்த அந்தக்கரணங்கள் தான். அப்போ இந்த பொறிகள் வழியாக நிகழ்கிற போது இந்த காட்சி முதலானவை எப்படி இருக்கும்? என்ன காட்சி? நால் வகை காட்சி இருக்கா இல்லையா? என்னென்ன காட்சி? தன்வேதனை காட்சி. சரி, வாயில் காட்சி என்பது என்ன காட்சி? நிர்விகற்ப காட்சியா சவிகற்ப காட்சியா? நிர்விகற்ப காட்சினா என்ன? சவிகற்ப காட்சினா என்ன? என்னம்மா கவிதாம்மா சொல்லுங்க. இங்க பார்த்தோன்னே தலை குமிச்சுக்கிட்டீங்க, நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி. நிர்விகற்ப காட்சினா என்ன? சவிகற்ப காட்சினா என்ன? ம்
சவிகற்ப காட்சினா வேறுபாடோட தெரியுது.
வேறுபாடோடு தெரிவது, வேறு இல்லை, வேறுபாடு இல்லாம தெரிவது. சரி, எது வேறுபாடோட தெரியும், எது வேறுபாடு இல்லாம தெரியும்? நிர்விகற்பமா சவிகற்பமா?
ரெண்டுல ஒண்ணு. அப்படியா?
வேறுபாடுங்க.
நிர்விகற்பம் என்பது பொதுவான காட்சி, வேறுபாடு இல்லாதது. வேறுபாடு இல்லாதது நிர்விகற்ப காட்சி. வேறுபாடுகளோடு நிகழ்வது சவிற்ப காட்சி. சவிற்ப காட்சி. அப்போ இந்த ஞானேந்திரியங்கள் அன்று ஐந்தும் ஒரு விடயத்தை பற்றுகிற போது நிர்விகற்பமாக பற்றும். அது ஒரு பொருள்னு அப்படியே பிடிச்சு கொடுத்துரும். வாய்க்கு என்ன தெரியாது, இது இனிப்பா கசப்பான்னு தெரியாது, வாய்க்கு தெரியாது. ஆனா காரம் எங்க தெரியுது? வாயில தான் தெரியும். சரியா? ஆனா உண்மையில் என்னது? வாய்க்கு தெரியாது. எப்படிங்க தெரியாம போவோம்? காரம் தான் அலறுதே, காரம் அலறுதா இல்லையா? அப்போ வாய்க்கு தெரியணுமா இல்லையா?
சரி,
வாய் தான் அறியுது. வாய் அறிகிறதா அந்த கரணங்கள் அறிகிறதா?
அந்த கரணங்கள் தான் அறியுது.
அப்போ ஏன் வாய்க்கு உடனே காரம் தெரியுது?
அது சொல்லுது இல்ல உள்ள இருந்து பாரு பஞ்சு.
தூங்கும் போத வாயில ஏதாவது வச்சா அந்த வாய்க்கு தெரியுதா?
சரி சரி.
தெரியல. ஏன் தெரியலன்னா அந்த கரணங்கள் தொழில்படலை. அந்த கரணங்கள் தொழில்படாததுனால வாயில காரத்தை வச்சாலும் தெரியாது, இனிப்பு வச்சாலும் தெரியாது. புரியுதுங்களா? திடீர்னு தூக்கம் களையும் போதுதான் காரம் தெரியும். ஏன்? அந்த கரணங்கள் தொழில்படும். தொழில்படுகிற போதுதான் தெரியும். சரிங்களா? அப்போ நல்லா பக்கத்துல சமையல் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் கூட தூங்கும் போது ஒன்றும் தெரியறதில்லை இல்லையா? விழிச்சிட்டு இருக்கும் போத மூணு வீடு தள்ளி சமைச்சா கூட தெரியுது. தெரியல ஏன்? அந்த கரணங்கள் தொழில்படுகிறது. அந்த கரணங்கள் தொழில்படுவதனால மூக்கு பற்றிய விடயத்தை அது அறிகிறது. சரிங்களா? எனவே அதை உணரும். அராகமாதி ஏனை கலாதி, ஏனை கலாதி எது? கலாதின்னு அது கலை முதலாகிய தத்துவங்கள் ஏழு, வித்யா தத்துவம் ஏழும் ஆய்வார்கட்கு அவற்றின் உட்கருவி. அப்போ ஞானேந்திரியம் புறக்கருவி, அந்த கரணம் உட்கருவி, அராகமாதி வித்யா தத்துவங்கள் அதை விட உள்ளிருப்பது, அதற்கு உள்ளிருப்பது. ஆய்வார்கட்கு அவற்றின் உட்கருவி என்பர். ஆய்வார்கட்கு அவ் அந்த கரணங்களாகிய விடயங்களினால் பட்டு வந்த பயனை ஆன்மாவின் இச்சாஞான கிரியைக்கு பொருந்துவனவாய் உள் அந்த கரணங்களா என்பர். இவை தம்முள் வேற்றுமை ஆகலின். இவையெல்லாம் ஒண்ணுக்கொண்ணு வேற வேற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. எது? அந்த கரணத்துக்கு தொழில் வேற, ஞானேந்திரியத்துக்கு தொழில் வேற, கண்மேந்திரியத்திற்கு தொழில் வேற, உள் அந்த கரணம் எது? வித்யா தத்துவம், அதுக்கு தொழில் வேற. எனவே இவை எல்லாம் வேணும். முப்பத்தி ஓரு கருவிகளும் வேண்டும். முப்பத்தி ஓரு கருவிகளும் வேண்டும் நமக்கு. ஆனா ஒரே நேரத்தில் இந்த முப்பத்தோரு கருவி வேலை செய்யுமானா கேட்காது. ஆன்மா ஒரு நேரத்துல ஒரு விடயத்தை அறியணும்னு சொன்னா எத்தனை கருவி வேலை செய்யணும்?
எத்தனை கருவி வேலை செய்யணும்?
மாபூதம் பொறியும் சிபி அறுபத்தி சிபி அறுபத்தி ரெண்டு மாபூதம் பொறியில்
மருவிய பொறியில் ஒன்றும் மாபூதம் ஐந்தில் ஒன்றும் கருவிகள் நான்கும் நீங்கா கலாதிகள் ஐந்தும் கூடி ஒரு புலன் நுகரும். இப்போ ஒரு புலனை நுகரணும்னா எத்தனை கருவி வேலை செய்யணும்? பதிமூணு கருவி வேலை செய்யணும். பதிமூணு கருவி வேலை செய்யணும். வித்யா தத்துவம் ஏழு, அந்த கரணம் நாலு, பூதம், ஞானேந்திரியம். இந்த பதிமூணு சேர்ந்துக்கிட்டு எதை அறியும்? ஒரு விடயத்தை அறியும். இப்போ ஒரு வாசத்தை நுகரணும்னு சொன்னா இந்த பதிமூணு பேர் வேலை செய்யணும். இதுல எது கணக்கில் வராது? சுத்த தத்துவங்கள் கணக்கில் வராது. சுத்த தத்துவங்களை நேரடியாக நமக்கு கருவியாக வர்றதில்லை. அதனால் அதை நம்ம கணக்கில் வைக்கிறதில்லை. சரிங்களா? சுத்த தத்துவம் நீங்களாக ஒரு விடயத்தை ஆன்மா நுகரணும்னு சொன்னால் பதிமூணு கருவி வேலை செய்யணும். சரிங்களா? இதில் எது எது மாறும்? ஞானேந்திரியமோ ஞானேந்திரியம் மாறும். சரிங்களா? பூதம் மாறும். ஞானேந்திரியம் பூதமும் மாறும். கண்ணில் நிற்கும் போத எது தொழில் செய்யும்? நெருப்பு. வாயில நிற்கும் போத வாயின்னு சொன்னா ரெண்டு வேலை இருக்கு. பேசுறதுக்கும் வாய் தான், சுவைப்பதற்கும் வாய் தான். சுவைச்சா கண்மேந்திரியம், பேசுனா ஞானேந்திரியம். சரிங்களா? அப்போ பேசுகிற போது ஆகாயம் தொழில்படும், சுவைக்கிற போது நீர் தொழில்படும். அது கண்மேந்திரியமா இருந்தா ஒரு வேலை, ஞானேந்திரியமா இருந்தா ஒரு வேலை. சரிங்களா? இதெல்லாம் எழுதி போட வேண்டிய அவசியம் இல்லை தானே? சரி, நம்புவோமாக. மாயாள் தன் வயிற்று, மாயாள் தன் வயிற்று இவற்றால் துடக்கொண்டு வாழும் மாயையினிடத்து உண்டாகும் இம்முத்திர கருவிகளானும் உயிர் பந்திக்கப்பட்டு நிற்கும் என்க. முத்திரத்து கருவி, முத்திரத்து கருவி என்னது? உள்ள அந்த கரணம், வெளி அந்த கரணம், ஞானேந்திரியம். அப்புறம் உள்ள அந்த கரணம், வெளி அந்த கரணம், கண்மேந்திரியம். ஞானேந்திரியம் வேலை செஞ்சாலும் அந்த கரணமும் உள்ள அந்த கரணம் வேலை செய்யணும். கண்மேந்திரியம் வேலை செஞ்சாலும் அந்த கரணம் வேலை செய்யணும், உள்ள அந்த கரணம் வேலை செய்யணும். இப்ப ஞானேந்திரியம் சரி, கண்மேந்திரியம் அதை எப்படி பொருத்தி பார்க்கறது? மித்யா தத்துவம் ஏழு வேலை செய்யணும், வித்யா தத்துவம் ஏழும் வேலை செய்யணும், அந்த கரணம் நாலும் வேலை செய்யணும். எதுக்கு? கண்மேந்திரியம் தொழில் படணும்னா. சரியா? எப்படி அதை சும்மா ஒரு ஒரு உதாரணம் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க யாராவது ஒருத்தர்.
வாய் பேசணும்னா வந்து அந்தகரண மன
நினைக்கணும்.
ம்
நினைச்சாதான் வாய் பேச முடியும். பேசணும்னா செயல் வந்து நம்ம அக்னி தத்துவம் செயல் நடக்கும் கலையில. ஆனால் மூணுக்கும் ஒரு தொடர்பு.
புருடனா ஆன்மா நிக்குது, புருடனா ஆன்மா நிக்குது. புருடனா நிக்கிற போது அதுக்கு என்ன வேணும்? அறிவு, இச்சை, செயல் வேணும், கால நீதி வேண்டும். இந்த நேரத்தில் இதைத்தான் பேசணும்னு என்ன இருக்கணும்? காலம் இருக்கணும், நீதி இருக்கணும், அறிவு, இச்சை, செயல் மூணு இருந்தாதான் ஆன்மா அதை பேசும். இப்போ நான் எத்தனை தடவை கேட்டாலும் உங்களுக்கு அந்த நியதி இருந்தால் தான் பேசுவீங்க, இல்லைன்னா பதில் தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டீங்க. புரியுதா? அப்ப பேசணும்னா என்ன வேணும்? கால நீதி கலை வித்து அராகமெல்லாம் தொழில் கூடினாதான் பேச முடியும். பேசுவதற்கு புத்தி தத்துவத்துல ஏற்கனவே பதிந்திருக்கிற செய்தி, புத்தியில ஒரு பதிவு இருக்கு, ஏற்கனவே போன வகுப்புல படிச்சது, ஆறு மாசத்துக்கு முன்னாடி படிச்சது, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி படிச்சதெல்லாம் எங்க இருக்கு? புத்தியில பதிஞ்சிருக்கு. சரிங்களா? அதை சித்தம் எடுக்கணும். ஆங்காரம் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லணும். துணிந்து எழணும். எதுக்கு ஆங்காரம்? சொல்லு சொல்லு, நீ சொல்லு, என்ன வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிற, வாயை தர அப்படின்னு எது வரணும்? ஆங்காரம் துணிந்து எழணும். எந்த அப்படி துணிந்து எழுந்தாதான் வாய் திறக்கும். இல்லைன்னா பேசாம இரு, தப்பா கிப்பா சொல்லிடுவேன், அமைதி அப்படின்னு எது சொல்லும்? ஆங்காரம் சொல்லும், வாய் திறக்காது. புரியுதா இல்லைங்களா? அப்புறம் சில நேரத்துல சொல்லணும்னு நினைப்போம், அடாடா எங்கேயோ இருக்கியா உள்ள, எங்கேயோ புத்திக்குள்ள அது அதுதான் அதான் அதான் முதவர் என்ன முதவர் என்ன அப்படின்னா என்னது வரல, காலம் வரல, நீதி வரல. கால நீதி கூடாததுனால புத்தியில இருந்தாலும் அதை என்ன பண்ண முடியல, எடுக்க முடியல. எடுப்பதற்கான காலம் கூடவில்லை, நியதி கூடவில்லை. சரிங்களா? அதனால எப்படி ஞானேந்திரியத்திற்கு இதெல்லாம் வேணுமோ அதே மாதிரி கண்மேந்திரியத்திற்கும் இது வேண்டும். சரிங்களா? ஒன்று சாப்பிடணும்னாலும் நமக்கு உரிய காலம் வேணும், நியதி வேணும், அப்புறம் அதற்குரிய அறிவு வேணும், இச்சை வேணும், செயல் வேணும், இல்லையா? எல்லாம் கூடினாதான் என்ன செய்ய முடியும், ஒன்றை சாப்பிட முடியும். அப்போ கண்மேந்திரியத்திற்கு அது வேண்டும். எனவே ஆன்மா இவற்றினாலே பந்திக்கப்படும். சரி, பொலி பொலி பொழிப்புரை பாருங்க. இவ்விரு வகை இந்திரியங்களுள் ஒன்றனை விடை விடையை விடையிலுக்கு உற்றார்க்கு உடம்பின் புறத்தே தோன்றி விடையக்கும் புறக்கருவிகள் மனமுதலிய அவ்விந்திரிய அவ்விந்திரியங்களுக்கு தரப்பட்ட விடயத்தை உடம்பின் கண் அகத்தே நின்று விடைவிக்கும் உட்கருவிகள். புறத்துல அதற்குரிய கருவி, அதை உள்ளே நின்று அதை விடயத்தை நுகர்கின்ற உட்கருவி. ஏனை கலாதிகளாவன அவ் அந்த கரணங்களால் விடயிக்கப்பட்டு வந்த பயனை ஆன்மாவின் இச்சா ஞான கிரியைக்கு பொருந்துவனவாய உள்ள அந்த கரணங்களாம்.
அப்போ புறக்கரணம் விடையிக்கும், அதை உள்ளிருந்து வாங்குவது உள் அந்த கரணம், அதை க இச்சா ஞான கிரியையோடு பொருத்துவது அதற்குள் இருக்கக்கூடிய வித்யா தத்துவங்கள் வித்யா தத்துவங்கள். எனவே இந்த மூணு வேணும். புறக்கருவி, உட்கருவி, அதுக்குள்ள இருக்கிற அக உட்கருவி என்று மூன்றும் வேண்டும். இவை தம்முள் வேற்றுமை ஆகலான். இதுக்கு மூணுக்கும் ஒன்னே கிடையாது, மூணு வேற வேற பர்பஸ் இருக்கு. எனவே இம்முத் முத்திர கருவிகளும் ஒரு தலையான் வேண்டப்பட்டு உயிற்றை பந்தித்து நிற்கும் என்பதாம். எனவே உயிரை பந்தித்து நிற்கும் என்பதாம். மாயாய் என பெண்பாடாக கூறியது வடமொழி மதம் பற்றி. மாயையை பெண்ணாக உருவம் செய்வது வடமொழி, வடமொழியில் அப்படி செய்வாங்க. எனவே அதனால மாயாள் என்று பெண்ணாக உருவகம் செய்தார். உருவகம் செய்வதன் பொருட்டே எனினுமாம். அதாவது மாயையே ஒரு மாயாள் வயிற்றிலிருந்து பிறந்தது. ஒரு பெண்ணின் வயிற்றிலிருந்து குழந்தை பிறக்கிற மாதிரி மாயின் வயிற்றிலிருந்து என்ன பிறந்தது? என்ன பிறந்தது? கருவிகள் பிறந்தன. வித்யா தத்துவம், அந்தக்கரணம், ஞானேந்திரியம், கண்மேந்திரியம் எல்லாம் யார் வயிற்றிலிருந்து பிறந்தது? மாயை ஆகிய பெண்ணின் வயிற்றிலே இருந்து பிறந்தது. ஆணா உருவகம் செய்ய முடியாது. ஆண் வயிற்றிலிருந்து பிறந்ததுன்னா உருவகம் போலி ஆயிடும். ஏ எந்த ஆண் வயிற்றிலிருந்து பிறந்தது அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால அதை பெண்ணா உருவகம் செய்யறோம் அப்படியும் சொல்லலாம். வடமொழியில மாயையை பெண்ணா சொல்லுவாங்க, அதனால மாயாள்னு பெண்ணா சொன்னாரு என்பது ஒன்று. மற்றொன்று அதிலிருந்து தோன்றியது, மாயையிலிருந்து தோன்றியது என்பதனால என்ன செய்யறாரு? மாயையை பெண்ணாக உருவகம் செய்கிறாள், உருவமாக செய்கிறார் என்று சொல்றார். எனினுமாம் ஓயாமை மனத்துக்கடை. மனத்துக்கடைன்னு என்னது? அது ஓயாத மனம் அலைபாயிறது, அலைபாயிர சலனம், சரிங்களா? அதான் மனத்துக்கடை. சரி, நூத்தி ஐம்பத்தி நாலு. வேகமா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போலாம்ல. ஓசை நட்பரிச ரூப ரசகந்தங்கள் என்று பேசும் மாத்திரைகள் ஐந்தும் பிறக்கும் பூதாதிகத்தின் நேச இந்திரியங்கட்கு நிகழறிவு எதனால் காண்டும் ஆசைசேர் மனாதி தன்மாத்திரை புரியட்டகம்தான். பூதாதிகத்தின் இவ்விரு வகை இந்திரியங்களுள்ளும் தோன்றிய பின் ஏனை எந்த ரெண்டும் தோன்றியது? ஞானேந்திரியம் தோன்றியாச்சு, கண்மேந்திரியம் தோன்றியாச்சு. எதிலிருந்து தோன்றும்? எந்த அராகத்திலிருந்து தோன்றும்? ம் ம் தைசத அகங்காரத்திலிருந்து ஞானேந்திரியமும் வைகாரி அகங்காரத்திலிருந்து கண்மேந்திரியமும் தோன்றும். அடுத்தது தாமச அகங்காரத்திலிருந்து எது தோன்றும்? தன்மாத்திரைகள் தோன்றும். அதான் பூதாதி அகங்காரம். பூதாதி அகங்காரம். பூதாதி அகங்காரத்திலிருந்து எது தோன்றும்? ஓசை, நட்பரிசம், ரூபம், ரச, கந்தம் என்று பேசு மாத்திரைகள் ஐந்தும் தோன்றும்.